வணக்கம் நேயர்களே. சமீபத்தில் ஒரு ஒரு பத்திரிகையில் ஒரு கமிஷன் அறிக்கை அளித்ததாக ஒரு செய்தியை படித்தேன். அது முற்றிலும் ஒரு அரைவேக்காட்டுத்தனமான ஆய்வு அறிக்கையாக இருந்தது. என்ன அதாவது, நாங்குநேரியில் ஒரு மாணவர் வன் வன்கொடுமை அடிப்படையில், சாதி அடிப்படையில் துன்புறுத்தப்பட்டார். அது உலகம் அறிந்ததே. அது அனைவரும் கண்டிக்கின்றனர், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதற்காக நியமிக்கப்பட்ட அந்த ஒரு நபர் இது அறிக்கை மிகவும் அரைவேக்காட்டுத்தனமான ஒரு சார்புத்தன்மையாக இருக்கிறது. ஒன்று என்ன சொல்கிறாரு, பள்ளி கல்லூரி அனைத்திலும் சாதி பெயர்கள் இருக்கக்கூடாதுங்கிறாரு. அது நல்ல விஷயந்தான், வாஸ்தவந்தான். சாதியை வெளிப்படையாக காட்டுறப்ப ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரால் ஒரு பள்ளி இருந்தால் அப்போ அந்த பள்ளிக்குள் அந்த சமூக மாணவன் கொஞ்சம் இதாக தான் இருப்பான். நம்ம சமூக பள்ளின்னு ஒரு இது வெளிப்படையாக வரும். பிற சமூக மாணவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை கூட அந்த பள்ளியில் படிக்கும்போது வரலாம். அது உண்மைதான், எடுத்துடலாம். சரி, எடுத்துடலாம். அதை கரெக்டாக சொல்லியிருக்கீங்கள. அப்போ மதத்தின் பெயரால் திருநெல்வேலி அந்த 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 பிரச்சனைக்குரிய அந்த வட்டாரம், குறிப்பாக அந்த பிரச்சனை ரொம்ப தலைதூக்கி ஆடுறது திருநெல்வேலி, பழைய திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இந்த சமூக பிரச்சனை தலைதூக்கி ஆடுகிறது. வாஸ்தவம் தான். அப்போ அங்கே மதமும் அங்கே இப்போ சரியாக இல்லை, இணக்கம் இல்லை, அதுவும் ஒரு இது இதில் தான் இருக்குது, பதட்டத்தில். அப்போ பரிந்துரை என்ன செய்ய வேண்டும்? மதத்தின் பெயரால் உள்ள பள்ளிகளையும் கல்லூரிகளையும் அதன் பெயர்களை மாற்றியமைத்து மத பெயர் வரக்கூடாது, பொதுவான பெயர்களை ஜாஸ்மின் கல்லூரி, ஏதோ ஒரு பூவை வைங்க, இல்லை ஏதோ ஒரு ஊரை ஊர் பேரை கூட வச்சுக்கோங்க. என்ன வைக்கக்கூடாதா? வைக்கலாமே. ஏன் மத அப்போ அந்த மதத்தில் நடத்துகிற பள்ளி, மதத்தின் பெயரால் நடத்தக்கூடிய அந்த பள்ளிகளில் அந்த கல்லூரிகளில் படிக்கும் ஒரு மாணவருக்கு இயல்பாக வேறு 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 ச சமய மாணவருக்கு இயல்பாக அந்த தாழ்வு மனப்பான்மையும் அந்த இதுவும் வரும் இல்லையா? பள்ளியில் வர்றது இங்கே வராதா? கல்லூரிகள் இந்த இதில் வராதா? மதத்தின் பெயரை சாதி பெயரை மட்டும் நீக்குன்னு சொல்கிறீங்க, அது நியாயம்தான், ஒத்துக்குவோம். அப்போ இந்த நியாயத்தை ஏன் நீங்கள் சுட்டி காட்டலை? மதத்தின் பெயரால் இருப்பது எதிர்கால சமூக சமய நல்லிணக்கத்திற்கு உகந்தது அல்ல என்பதை சுட்டி காட்டி அந்த பெயர்களையும் நீக்கிவிட வேண்டும், பொது பெயர்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் அந்த கமிஷனுக்கு ஒருவித மாலைக்கண் நோயோ? அப்படித்தான் ஒரு சார்பு மாலைக்கண் நோய் போல அந்த கமிஷன் தயாரித்தவருக்கு. சரி, ரைட்டு. அதுக்கடுத்து அதே இதுலேயே இன்னொன்னையும் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லியிருக்கணும்? அரசு சம்பளம் வாங்கும் இந்த இந்த சாதி பெயரில் இறங்கினாலும் சரி, மதத்தின் பெயர்லையும் இயங்கிக்கிட்டு இருக்கிற பள்ளிகளும் கல்லூரிகளும் இந்த மாதிரி இருக்குது. வாஸ்தவம் தான். அரசு சம்பளம் கொடுத்துட்ருக்கு. ஏன்னா அப்போ அந்த மாதிரி இது இப்போ செய்ய வேண்டிய இது என்ன செஞ்சுருக்குன்னா, அப்படிப்பட்ட கல்லூரிகள் அல்ல பொதுவான இதாக நடத்த, இப்போ ஒரு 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 சாதி நிர்வாகம் நடத்துதுன்னா அங்கே என்ன நடக்குதுன்னா, வர்ற வேலை வாய்ப்பு பூரா அந்த சாதி கொடுத்துட்டு மிச்சம் சொச்ச கோட்டா, அந்த சாதி கொடுக்க முடியாத கோட்டா இருக்கும் இல்லையா, பட்டியல் சமூக கோட்டா, இல்லை அந்த சாதி நடத்துறது பிசின்னா எம்பிசி கோட்டாவில் போட முடியாது, எம்பிசி மிச்ச சொச்சத்தை தான் அடுத்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுவும் ஆனால் சம்பளம் யார் கொடுக்குறாங்க? கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. அதாவது government aided school and college. அப்போ நீங்கள் அதை சுட்டி காட்டணும்ல, அங்கே கொடுக்குறது கவர்மெண்ட் சம்பளத்தில் நடக்குது. அப்போ வந்து அந்த அதிகாரங்களும் முற்றிலும் கவர்மெண்ட் தானே எடுக்கணும். அப்படி எடுக்கிறப்ப அது பள்ளி க இது வர்றப்ப சாதி பெயர்கள் இருக்கும் பள்ளிகளுக்கும் அது பொருந்தும். அதே மாதிரி மதத்தால் இயங்கும். ஏன்னா ஆனால் அந்த மதத்தால் இயங்குறதுல என்ன நடக்குது? கிறிஸ்தவர்களுக்கு தான் அனைத்தும் ஏ டு இசட். ஏதோ ஒரு சமூகம், பட்டியல் சமூகம் என்றாலும் கிறிஸ்தவர் தான் அங்கே வேலைக்கு போக முடியும். பி எம்பிசினாலும் ஒரு கிறிஸ்தவர் தான் அங்கே வேலைக்கு போக முடியும். பிசினாலும் கிறிஸ்தவர் தான். இப்படி கிறிஸ்தவர்கள் தான் அங்கே நுழைய முடியும். இது என்ன பாரபட்சம்? அந்த மூன்று நான்கு மாவட்டங்களில் முழுக்க முழுக்க ஆங்கிலேயர் காலங்களில் நம் இந்தியாவில் கொள்ளையடிக்கப்பட்ட சுரண்டப்பட்ட பணத்தில் ஆரம்பிக்கப்பட்டவை. அது ஒன்றும் கிறிஸ்தவர்கள் தங்கள் கையில் காசு போட்டு ஆரம்பித்த விஷயம் இல்லை. ஆங்கிலேயர் ஆரம்பித்தது. அது எந்த பணம்? இங்கிலாந்திலிருந்து கொண்டு வந்து ஆரம்பித்தா நம்ம நாட்டை சுரண்டிய பணத்தில் ஒரு பகுதியை மதம் பரப்பும் நோக்கத்திற்காக ஆரம்பிக்கப்பட்டவை தான் அது. அத்துடன் அவை கல்வியையும் பயிற்று பயிற்றுவித்தது. அது ஒரு பணி பணியாக செய்த விதத்தில் ஒரு இன்னொரு பணியாக மதம் பரப்புதலையும் அது மெயினாக செய்து வந்தது. இந்த தொடர்ந்து சுதந்திரம் பெற்ற பிறகும் அது நீடிக்கிறது. சுதந்திரத்துக்கு முன்னாடி தீவிரமாக பண்ணது, சுதந்திரத்துக்கு பின்னாடி ஒரு நார்மலாக பண்ணுறாங்க. இதெல்லாம் அந்த கல்லூரிகளில் அந்த ஸ்கூலில் படிக்கிற எல்லாத்துக்கும் தெரியும். எப்படி எப்படிலாம் நாசுக்கா மத மாற்றம். ஏன் வைகோவின் அக்கா அந்த காலத்திலே மதம் மாறிச்சு. அதே பாளையங்கோட்டையில் ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் படிக்க போய் தான் மதம் மாறி இன்றைக்கி அவள் ஆக்டபஸ் தான். அந்த ஒரு ஒரு பெண்மணி அந்த குடும்பத்தில் நுழைந்து இன்றைக்கி வைகோ குடும்பம் டோட்டல் எண்பது பர்சன்ட் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாங்க. ஆக பிறகு நான் சொல்கிற குற்றச்சாட்டுக்கு இந்த ஒரு ஆதாரம், நீ இது மாதிரி நூற்றுக்கணக்கான ஆதாரம் சொல்லலாம். இதே இது அரசாங்கம் நடத்தினா அப்படி நடக்குமா? வாழைப்பழத்தில் ஊசி நுழைக்கிற மாதிரி நுழைச்சி பிரெயின் வாஷு. அந்த பிரெயின் வாஷுக்கு யார் உடன்படுகிறார்களோ அவர்களெல்லாம் அந்த பல்லூரிகளில் க கல்ல பள்ளிகளில் நிச்சயம் படிப்பவர்கள் மதம் மாற்றப்படுகிறார்கள். அனைவரும் இல்லை, அந்த அந்த மைண்டில் ஏற்றிக்கிற கூடியவங்க மாறுறாங்க. இது நீங்கள் சொல்லலாம், இது அவங்கவங்க விருப்பம்னு. நீ நுழைக்கிற இல்லை, நுழைக்காமையா மாறுறாங்க? நீ பக்குவமாக நுழைச்சி உன் மதம் இது, சாத்தான் அது இது, இதுதான் உயர்வுன்னு எடுத்து சொல்கிற, அதுக்கும் மயங்குற, டிக்கெட்டுக்கு மயங்குது, மதம் மாறுது. இது அரசாங்கத்துக்கிட்ட இருந்தால் இந்த வேலை அங்கே உள்ளே நடக்குமா? முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களே, என்ன அரசாங்கம் சம்பளம் தருது, முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்கள் தான் பணியில் இருப்பாங்கன்னா இது என்ன ஆபத்தா? இதையெல்லாம் இந்த கமிஷனை நடுநிலையோட சுட்டி காட்டியிருக்கணும்ல.
எல்லா பள்ளியும் ஜாதி நடத்துகிறதையும் எடுத்துக்க, மதத்தின் பெயரால் நடக்கிற பள்ளி அரசா. இப்போ இது இதே கிறிஸ்தவ நிறுவனம் வேறு, அதுமாதிரி தனியார் சாதியின் பெயரால் இப்போ தனிநபர்கள் நடத்தக்கூடிய செல்ஃப் ஃபைனான்ஸ் இருக்குது. அது எத்தனை வேணா நடத்தட்டும், யாரும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. அரசாங்கம் சம்பளம் கொடுப்பது மத மாற்றத்திற்கா? இது நடக்கிறதல்லவா இந்த அவலம்? வேலை வாய்ப்புலையும் அப்போ இங்கே தொண்ணூறு பர்சன்ட் இருக்கிற இந்துக்கள் வாய்ப்பை இழந்து நிற்கிறார்கள் அல்லவா? இதனால தான் அன்னைக்கு அன்னைக்கு டெக்னிக்கலாக அவருக்கு கலைஞர் கொடுத்தப்ப எங்களுக்கு வேண்டாம் வேண்டான்னு பதறினது எதுக்கு? கிறிஸ்தவர்கள் தங்கள் தங்களுடைய பெர்சன்டேஜை விட, மக்கள் தொகையை விட இருபது சதவீத வேலை வாய்ப்பை அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை இன்னும் யாரும் சொல்ல நாதி இல்லை இந்த நாட்டில். ஏன்னா இதையெல்லாம் இந்த கமிஷன் சுட்டி காட்டலாமே, ஏன் மாலக்கண் நோயா இதை சுட்டி காட்டுறதுக்கு? சமத்துவம்னா ஆனால் அரசாங்கம் சம்பளம் கொடுக்காம நீங்கள் நடத்துறதுல யாருக்கு வேலை கொடு? அரசாங்கம் சம்பளம் கொடுத்து கிறிஸ்தவ மதத்தை வளர்க்குறதுக்கும் கிறிஸ்தவர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கும் தான் அரசாங்கம் சம்பளம் கொடுக்குது. அதுதானே உண்மையான அர்த்தம். ரைட்டு. அடுத்து ஏற்கனவே அந்த மாதிரி அந்த கிறிஸ்தவ நிறுவனங்கள் பள்ளிகளிலோ நானே பல கம்ப்ளைண்ட்டு பேப்பர்லேயும் வந்திருக்கு, பொட்டு வச்சுட்டு வராத, பூ வச்சுட்டு வராதுன்னு சொல்கிறது. ஒரு சில குழந்தைகள் அப்படியே பயந்து போய் அதே மாதிரி தான் பொட்டு வச்சுட்டு போகாது, வீட்டில் கேட்டாலும் சொல்லாது ஏன்னு. ஆனால் ஒரு சில குழந்தைகள் வீட்டில் சொல்லி அவங்க பெற்றோர் போய் சண்டை போட்டு பிரச்சனையான இது தமிழகம் முழுக்க நடந்திருக்கு. பத்திரிகை செய்திகள் பல செய்திகளில் வந்திருக்கு, இதை மறுக்க முடியாது. அப்போ அந்த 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 நச்சு விதைக்கப்படுது அல்லவா? அப்போ பொட்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறது யாரு கருத்து தெரியுமா? அந்த கிறிஸ்தவ பள்ளியை நடத்தும் அங்கு ப அங்கு பணியாற்றக்கூடிய கணிசமான ஆசிரியர்களின் மனப்பாங்கு அந்த மாதிரி வியாதியை வைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த பொட்டு வச்சிட்டு இருக்கிற பொண்ணை பார்த்தாலே பிடிக்காது, எரியும். பூ வச்ச பொண்ணையும் பொட்டு வச்ச பொண்ணையும் பார்த்தா எரியும். ஆனால் கி கிஜா போட்டு வர பொண்ணை பார்த்தா அவங்களுக்கு எரியாது. இதுதான் வித்தியாசம். ஏன்னா அதனால் அந்த பொட்டு வைக்கக்கூடாதுன்னு அவர்கள், நான் முப்பது நாற்பது வருஷமாக அவங்கள பார்த்துருக்கேன், இது பல சம்பவம் நடந்திருக்கு. அவர்கள் தான் அதை சொல்லுவார்கள், பிரச்சனையாகும் பெற்றோர் போய். ஆனால் நிறைய குழந்தை அவ அதை கேட்டுக்கிட்டு பொட்டு வைக்காமல் வீட்லேயும் சொல்கிறதில்ல, இல்லை யாரும் பொட்டு வைக்கிறது இல்லைப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. டீச்சர் சொல்லிச்சின்னு சொல்கிறதில்ல. இந்த அட்டூழியம் இந்த தமிழ்நாட்டில் நடக்கிறது. அதை ஸ்கேன் பண்ணுறவங்க கரெக்டாக, நான் எனக்கு தெரிகிறது என்ன, இப்போ இப்போ இதை மற்றவங்க தெரிந்து கொள்ள முடியாதா? ஆக அந்த பகுதியில் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று இவர் அவர்களிடம் கேட்டிருப்பார். அவர்கள் தந்த ஆலோசனைகள் ஒன்றுதான் என்னது, இந்த பொட்டு வைத்து கொண்டு வரக்கூடாது, அது மதத்தை காட்டிடுது எப்படின்னு பாருங்க. ஆக இது இவர் தந்திருக்கும் திலகம் நெற்றியில் இடக்கூடாது என்ற அறிக்கை யாருடைய வாயின் எண்ணத்தின் அறிக்கை தெரியுமா? அந்த கிறிஸ்தவர்களின் அந்த ஆசிரியர், அந்த ஏற்கனவே பல ஆசிரியர்கள் அதை வெளிப்படுத்தியிருக்காங்க, அவர்களுடைய எண்ணத்தை தான் இந்த கமிஷன் வெளியிட்டிருக்கிறது. ஏன்னா சரி, அதை சொல்கிற இன்னொன்று சொன்னால் நான் ஏற்றுக்கலாம். என்னது, நெற்றியில் வைத்துக்கொள்வான்னு சொல்லிட்டு ஹிஜாப் அணியக்கூடாது, குள்ள, ஏன்னா குள்ள அந்த சில பகுதியிலெல்லாம் குள்ள அணிந்து பள்ளிகள் மாணவருக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஹிஜாப் அணியக்கூடாது, குள்ள அணியக்கூடாது என்று சொல்ல திராணி இருக்கா இந்த கமிஷனுக்கு? திராணி இருக்கான்னு கேட்குறேன். அதே மாதிரி சிலுவை அணிந்தும் வருகிறார்கள் பெண்கள், நாக நாகரிகமாக சின்ன டாலர் போட்டு வர்றாங்க. நம்ம அதையெல்லாம் குத்தம் சொல்லலை, அது அவங்கவுங்க மத உரிமைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் பொட்டு வச்சா மட்டும் வந்துருமா, என்ன சாதி கலவரம் வந்துருமா? என்ன உங்கள் டிசைன்னு? என்ன உங்கள் டிசைன் தான் என்ன? அதுக்கு தான் சொன்னேன், இது வந்து ஒரு சார்பு, ஒரு காமலைக்கண் நோய் கொண்டவர் தயாரித்த அறிக்கை தான் இப்படிலாம் இருக்க முடியும், ஒரு சார்பு தன்மையாக. ஏன்னா ஆகை முன்னொன்று இன்னொன்று வந்து அது சரி, நான் ஒத்துக்கலாம். கள்ளர் ஆதி திராவிடர் பள்ளிகளை எல்லாம் வந்து ஒரே நிர்வாகத்தின் கீழ் தமிழ்நாட்டு அரசின் கீழ் கொண்டு வரணும், அது ஓரளவு நியாயம்தான். அவர் இந்த பாரதிய ஜனதா தலைவர் அண்ணாமலை கூட அதை மாறுபட்ட கருத்தாக சொல்லியிருந்தால் நிச்சயம் அவர் சொன்ன கருத்தும் தவறு. ஏன்னா நான் பள்ளி கல்வித்துறையை முப்பது வருஷமாக பார்க்குறேன். நான் மொத மொத பள்ளி கல்வித்துறையில் நடந்த அநியாயத்தை சுட்டி காட்டி ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டவன். என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன் கேஸ் போட்டேன் ஹைகோர்ட்டில். அப்போ எனக்கு சாதகமாக அந்த அப்போ என்ன அநீதி அங்கே நடந்ததுன்னா, அதுதான் கல்வித்துறையில் முட்டாள்கள் தான் நிறைய இருக்காங்க. என்ன பண்ணுறது, முட்டாள்கள், மூளையற்ற முட்டாள்கள் தான் கல்வித்துறையில் பாதி பேர் உயரதிகாரியாக வர்றேன். ஏன்னா அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, எம்ப்ளாய்மெண்ட் சீனியர்ட்டில் போடுவாங்க அப்பாயின்மெண்ட் கரெக்டாக, அது நடக்கும் கரெக்டாக, அதில் தப்பு நடக்காது. ஆனால் ஏற்கனவே ஐடட் இந்த கிறிஸ்தவ பள்ளியில் தனியார் இந்துக்கள் நடத்தும் தனியார் எய்டட் பள்ளி, கவர்மெண்ட் எய்டட், இதுலெல்லாம் வேலை பார்ப்பாங்க. வேலை பார்த்துக்கிட்டு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சிலேயே அந்த வேலை வாய்ப்பு, நீ வாங்குறது கவர்மெண்ட் சம்பளம், அப்போ நீ வேலை பெற்று விட்டாய். எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் எதுக்கு இருக்குது? வேலையற்றவர்களுக்கு வேலை கொடுக்க. இவர்கள் அந்த நம்பரை அங்கே எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸருக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்து எடுக்காமல் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு எம்ப்ள கவர்மெண்ட் இவங்களுக்கு சீனியாரிட்டி வரும் இல்லையா, ஒரு வருஷத்தில் நாற்பது ஐம்பது பேர் போட்டால் ஏற்கனவே அரசு சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்க அந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்குள்ளே நுழைவாங்க. இது அப்பட்டமான அயோக்கியத்தனம் அல்லவா? அப்படி கிறிஸ்தவர்கள் முழுக்க பெரும்பகுதி ஆசிரியர்கள் முடித்த உடனே அவங்க கிறிஸ்தவர் என்பதற்காக எய்டடில் கவர்மெண்ட் சம்பளத்துக்கு போயிடுவாங்க. போயிட்டு ரெண்டு மூணு வருஷத்தில் திரும்ப சீனியாரிட்டியில், இது யாருன்னா உண்மையிலே காத்திருக்கக்கூடிய சீனியாரிட்டியில் பல வருடமாக காத்திருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஏன்னா அதில் நான் கேஸை போட்டேன். கேஸை போட்டு இது தவறு, ஏற்கனவே வேலை பார்ப்பவர்களுக்கு எப்படி நீங்கள் கொடுக்கலாம், இந்த இதை நீக்கி உடனே வந்து ஆர்டர் போடணும்னு கொடுத்தேன். ஆனால் அதற்கு அன்றைய ஹைகோர்ட் நீதிபதி சிர்புர்கர் அவர் விசாரித்து நோட்டீஸ் கொடுத்துட்டார். இது உள்ளங்கை நெல்லிக்கல்லி மாதிரி அவர் கேட்குற இது இருக்கேன்னு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே பிறகு நான் போட்ட கேஸ் அதன் மூலமே இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தெரியாது. ஆசிரியர்களும் என்ன அவ்வளோ அறிவானவர்கள்ல? ஆசிரியர்களை முக்கால்வாசி மக்கள் தான் ஆசிரியர்களாக அந்த காலத்தில் வந்தாங்க. அதெல்லாம் என்னத்தை தெரிய போகுது? இது யார் செஞ்சால் யாரால் நன்மை போயிட்டேன்னு கூட யாருக்கும் தெரியாது. நான் கேஸ் போட்டேன், அதன் மூலம் அது நிப்பாட்டப்பட்டது. அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கிற அந்த தனியார் ஏற்கனவே எய்டட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க பேரெல்லாம் அப்போ தான் ரிமூவ் பண்ணுறாங்க. பண்ணி தான் இது பண்ணாங்க. அதே டயத்தில் இன்னொரு கேஸையும் போட்டேன். எப்படின்னா, பெண்ணுக்கு முன்னுரிமைன்னு சொல்லிக்கிட்டு இவர்கள் செய்த தவறு என்னென்னா, எழுபத்தி ஐந்து சதவீத இடம் பெண்களுக்கு, இருபத்தி ஐந்து சதவீத இடம் ஆண்களுக்குன்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க, த்ரீ is to ஒன்றுன்னு. அந்த ஆர்டரையும் எடுத்து ஹைகோர்ட்லேயே கேஸ் போட்டிருந்தேன். என்னென்னா, நீ நல்லதுன்னு நினச்சி பண்ணுற, ஆனால் நாட்டு நடப்பு தெரியாமல் அந்த ப அந்த சட்டம் போட்டிருக்கீங்க. ஏன்னா தொண்ணூத்தெட்டு வரைக்கும் வந்து எண்பது இல்லை இல்லை எண்பது எண்பத்து தொண்ணூறு வரைக்கும் படித்த பெண்ணுக்கு வேலை இல்லை. ஆனால் தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் படித்த ஆண் வேலைக்கு வர்றான். எப்படி தெரியுமா? பெண்கள் வந்து அந்த டீச்சர் ட்ரைனிங் படித்தது தொண்ணூறு பர்சன்ட், ஆண்கள் படித்ததோ பத்து சதவீதம். ஆனால் இவர்கள் சொன்ன காரணம் என்ன? பெண்களுக்கு முன்னுரிமை என்று இந்த சட்டத்தை போட்டு பெண்களுடைய உரிமையை பின்னுக்கு தள்ளிட்டாங்க. சீனியாரிட்டி எடுக்கிறப்ப இந்த பேட்ச் போடுறாங்கன்னா பெண்களுடைய சீனியாரிட்டி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் நிற்கும், ஆண்களுடைய சீனியாரிட்டி அப்பாயின்மெண்ட்டு தொண்ணூற்றேழு தொண்ணூத்தெட்டு கோடி தான். இது எவ்வளோ பெரிய அநீதி! இது பெண்களுக்கான பெரிய அநீதி. இதுக்கும் கேஸ் போட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. பிறகு அந்த நோட்டீஸை நானும் எனக்கு காப்பி, அந்த காப்பியை வாங்கி போய் டைரக்டர் ஆஃபீஸில் அன்றைக்கு அந்த அம்மா பிறகு க கலெக்டராக போனாங்க, உமா மகேஸ்வரின்னு நினைக்கிறேன், மஞ்சுளான்னு ஒரு ரெண்டு மேடம் இருந்தாங்க. அவங்ககிட்ட போனோடனே அவங்க எனக்கு என்னங்க, பெண்களுக்காக ஒரு நல்ல ஆர்டரை அரசாங்கம் போட்டு செயல்படுத்திக்கிட்டு இருக்கா, நீங்கள் இதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போய் போய் எங்களை சித்திரவதைப்படுத்துறீங்கிறாங்க. மேடம் புரிஞ்சுக்கங்க, நீங்கள் நல்ல நோக்கத்தில் போட்டிருக்கலாம், தன்மை என்ன? தொண்ணூறு பெர்சன்ட் பெண்கள் படிச்சிருக்காங்க, பத்து சதவீதம் தான் ஆண்கள் படிச்சிருக்காங்க. நீங்கள் இப்போ நல்லது செய்கிறேன்னு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுக்குறேன்னு போட்ட ஆர்டரு அவங்களுடைய சம உரிமையை பாதிக்குது. பெண்ணோ ஆணோ தொண்ணூத்தெட்டு வரைக்கும் சீனியாரிட்டினா தொண்ணூத்தெட்டு வரைக்கும் போகணும், இல்லை தொண்ணூற்றி நாலு வரைக்கும் சீனியாரிட்டினா அது வரைக்கும் ரெண்டு பேரும் சமமாக போகலாம். ஆனால் நீங்கள் இந்த போட்ட ஆர்டரு பெண்களுடைய உரிமை பறித்து விட்டு ஆண்களுக்கு சாதகமாக செயல்பட்டுட்டு இருக்குன்னு ஆதாரங்களை கொடுத்தேன். இன்றைக்கி ஆண்கள் எந்த சீனியாரிட்டி வரைக்கும் போயிட்டாங்க, ஆனால் பெண்கள் பின்னாடி சீனியாரிட்டியில் நிற்கிறாங்க. ஐய சமமாக ஒரே ஆண்டில் முடித்தவர்கள் பின்னாடி நிற்கிறாங்க, இவங்க முன்னாடி போயிட்டாங்க ஆண்கள் பூரா. அப்படின்னு ஓ இப்படி ஒரு டிஸ்பேரிட்டி இருக்கோ பாருங்கள், ஒரு கல்வித்துறை உயர் அதிகாரிக்கு கோர்ட்டில் கேஸ் போட்டு பிறகு நம்ம எடுத்து சொன்ன பிறகு புரியுது. பிறகு உடனே சார் இதுக்கு நாங்கள் ஒரு டைரக்ஷன் போட்டுறோன்னு போட்டாங்க. பிறகு அதுக்கு பிறகு ஒரு ஒரு மாதத்துலேயே அந்த ஆர்டர் த்ரீ is to ஒன்றை கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணிவிட்டு சமமாகவே போகலாம், ஆணோ பெண்ணோ சம வேலை வாய்ப்புலேயே போகலாம் அப்படிங்கிறத. ஆக இப்படி அரசாங்கங்களுக்கு கூட அந்த நுண்ணறிவும் தன்மையும் இல்லை. அந்த முதல் இதுவும் கேஸ் போட்டு தான் அதை சரி பண்ணேன். இதன் மூலம் என்ன நன்மை நடந்தது தெரியுமா? ஏன்னா ஏறக்குறைய இந்த ரெண்டாயிரத்தில் இப்போ மேலே பென்ஷன் இல்லைன்னு வந்துருச்சு உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில். ஆனால் நான் இந்த செய்த நல்ல காரியம்தான் ஒரு இன்று இன்றைக்கு தமிழக அளவில் ஒரு ரெண்டாயிரம் ஆசிரியர்கள், அதிலும் குறிப்பாக பெண் ஆசிரியர்கள் இன்று பென்ஷன் வாங்கி கொண்டிருப்பது எனது புண்ணியத்தில் தான். இதை ஓப்பனாகவே சொல்கிறேன், போய் ரெக்கார்டுகளை பாருங்கள், யார் கேஸ் போட்டால் எதனால் மாறிச்சு என்ன நினச்சேன்னு. கேஸ் போட்டது நான் தான். ஏன்னா அந்த ரெண்டு ஆர்டரும் வாங்கலைன்னா இன்றைக்கி ஆசிரியர்களில் ரெண்டாயிரம் பேர் பழைய பென்ஷன் இழந்து ரெண்டாயிரத்துக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா நிச்சயம் வந்து அந்த பழைய மாதிரி வந்திருந்தால் சீனியாரிட்டி ரொம்ப தாமதம் இருக்கும். அரசு வேலையில் இருக்கிற ஆசிரியரே தனியார் எய்டர்லேருந்து உள்ளே வந்திருப்பாங்க. இவங்க யாருக்கும் வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்துக்கு மேலே போய் கிடச்சிருக்கும். கிடைக்கிறப்ப என்னாங்க, யாரும் பென்ஷன் வாங்கியிருக்க மாட்டாங்க. அது ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு மேலே இருக்கும் என்னால் பயன்பெற்றது. ஆனால் யாருக்கும் இந்த நிமிடம் வரைக்கும் அது தெரியாது. அதனால் பிறகு இன்னொரு கேஸையும் அப்பப்போ ஃபைல் பண்ண சொல்லி, அந்த லாயருக்கு பெருசாக ஒன்றும் நாலேஜ் இல்லை, அவர் புதுசு ஹைகோர்ட்டில் சுரேஷ்குமார்னு ஒருத்தர். இப்போ ஏதோ சுரேஷ்குமார் ரெண்டு பேரும் ஏதோ ஜட்ஜாக இருக்காங்க, ஒருவேளை அவர் தானான்னு நமக்கு தெரியல. அப்போ போடுறப்ப அவருக்கு பாயிண்ட்டே தெரியல, இது எப்படி சார் புட்டப் பண்ண முடியும் கவர்மெண்ட்டு எதிர்த்து, சார் தப்பு பண்ணுறாங்க புட்டப் பண்ணுங்கன்னு நான் தான் பாயிண்ட்டை டிராஃப்டே எழுதி கொடுத்தேன். இதை உங்கள் லாங்குவேஜில் எப்படி கன்வெர்ட் பண்ணுவீங்களோ, இல்லை என்னை கூட விடுங்க நான் வாதாடுறேன் என்ன, இல்லை இல்லைன்னா அவரை கன்வெர்ட் பண்ணி போட்டார். அவர் ஒன்றும் பெருசாக வாதாடலை. போட்ட உடனே அந்த டிராஃப்டே வந்து அந்த ரெண்டு ஆர்டரை பெற்று தந்தது எனக்கு சாதகமாக வந்தது. மூணாவது ஒரு கேஸை அவர்கிட்டே இந்த ஜெயிச்சதில் கொண்டு போய் கொடுத்தேன். என்ன தெரியுமா, அப்போ தான் கலைஞர் ஒரு ஆர்டர் போடுறாரு. என்ன தெரியுமா, கல்லர் ரெக்ளமேஷனில் நூறு சதவீதம் கல்லருக்குன்னு போட்டார். அது அனைத்து சட்ட விதிகளுக்கும் இந்த இடக்க ஒதுக்கீட்டு விதிகளுக்கும் முற்றிலும் முரணான ஒரு விஷயம். அதை சுட்டி காட்டி அதை டிராஃப்ட் பண்ணி கொண்டு போனேன். அது வரைக்கும் அவர் அந்த வக்கீல் என்ன சமூகம்னு எனக்கு தெரியாது, அவர் ஜூனியர் தான்ப்பா. என்ன கொண்டு போனவுடனே பார்த்துட்டு, சார் எங்கள் சமுதாயம் சார் ரொம்ப பின்தங்கி இருக்குது சார், இப்போ தான் ஏதோ சார் இது அநீதி இல்லை சார், சரி அநீதியாக கூட இருக்கட்டும் சார், உங்களுக்கு என்ன சார் இருக்கு, வேண்டாம் சார் இதை விட்டுருங்க சார், இதுக்கெல்லாம் கேஸ் எதுக்கு சார், எங்கள் சமூகத்துக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு, ஆனால் உண்மையிலே வந்து அப்படி கலைஞர் தந்தா, கலைஞர் எதுக்கு தந்தாருன்னா, பூரா முக்குலத்தோர் பூரா ரெட்டலைக்கு ஓட்டு போடுறியா, நமக்கு ஒருத்தர் ஓட்டு போடுறதில்ல அப்படின்ட்டு சலுகை கொடுத்தா நம்ம பக்கம் திரும்பிடுவாங்கன்னு ஏகப்பட்ட சலுகை வழங்கினார் அந்த டயத்தில். அதில் ஒரு ஆர்டர் தான் இந்த கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூலில் நூறு பெர்சன்ட் கள்ளர் அப்பாயின்மெண்ட்டுன்னு அந்த ஆர்டர். நான் அதை எதிர்த்து நிச்சயம் ஃபைல் பண்ணியிருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன், அன்னைக்கே தடை போட்டிருக்கேன் ஹைகோர்ட்டு. ஆனால் நான் அவர் வக்கீல் ஏதோ அப்படின்னாரா, சரி அவர் சொல்கிறாரு சரி விடுமோன்ட்டு அதை கையில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆக அதன் நுட்பம் இன்று சொல்கிறார்களே அது சரிதான். கள்ளர் ரெக்ளமேஷன் ஸ்கூலாகட்டும், ஆதிதிராவிடர் நலத்துறைங்கிற அது பூரா ஒரே நிர்வாகத்தின். ஏன்னா எல்லாத்துக்கும் அரசு தான் சம்பளம் கொடுக்குது, எல்லா மானியம் கொடுக்குது. இதில் ஒன்றும் அவர்களுடைய சலுகையெல்லாம் எதுவும் இப்போ பாதிக்காது. இப்போ அந்த அப்பாயின்மெண்ட் பேட்டர்ன் கூட மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மற்ற ஸ்கூல்லேருந்து எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் போட்டாங்க. ஏன்னா அதனால் வந்து என்ன இப்போ எடுத்துக்கிறேன்னா, நிச்சயம் அந்த பரிந்துரை அவர் அண்ணாமலை தவறாக பேசுகிறார், அதனுடைய நுட்பத்தை புரியாமல். நிச்சயம் அதனால தான் நான் கல்வித்துறையை பற்றி எந்த அளவுக்கு தெரியுங்கிறதுனால தான் இவ்வளவு விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா அன்றே இந்த சட்டத்தை எதிர்த்து போனவன் அவருடைய வேண்டுகோளில் விட்டுட்டேன். ஆனால் இப்போயாவது அதை ஒரே யூனிஃபார்மிட்டியாக, அதே சமயம் ஆதிதிராவிடருக்கோ கள்ளருக்கோ கொடுக்கக்கூடிய சலுகைகள் எதுவும் கட்டாகாது, அது எப்பயும் போல தான் நீடிக்க போகுது. அதனால் அந்த அவர் பரிந்துரைத்ததில் அந்த சிபாரிசு சரிதான். இன்னொரு சிபாரிசு சொல்கிறேன், அதுவும் சரிதான். அல்பபெட்டிக்கல், அல்பபெட்டிக்குன்னா ஆண் பொண் சேர்ந்தல்ல, பெண்கள் தனியாக அவங்க அல்பபெட்டில் உட்காந்துடணும், ஆண்கள் தனியாக அப்படின்னு. அப்படி அல்பபெட் ஏன்னா அப்போ தான் வந்து காரணம் இதுதான், குரூப்பிசம். ஸ்கூல்களில் ஒரு டெஸ்க்குன்னா அந்த சமூகம் தெரிஞ்சிடறான் ரெண்டு மாதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த டெஸ்க்கு அந்தந்த சமூகம் அப்படி தனித்தனியாக பக்கெட் பக்கெட்டாக உட்காடுறான். அது ஒரு தப்பு தான். அதற்கு அல்ஃபபெட்டு தான் ஆண்கள். ஆனால் ஆண் பெண் சேர்த்து உட்கார வைக்க முடியாது. ஆண் டெஸ்கில் அல்ஃபபெட், பெண்ணுகளுக்கு பெண் டெஸ்க்கு அல்ஃபபெட். அது வந்து அந்த பரிந்துரையும் சரிதான். அதையும் அண்ணாமலை உணரவில்லை. ஏன்னா அவர் படித்த ஸ்கூல் அவர் இருந்ததில் வேறு மாதிரி இருந்திருக்கும். காரணம் அவர் ஒரு ஆதிக்க சமூகம், அவருக்கு அந்த வேதனை தெரியாது அந்த ஸ்கூலு. பிறகு காலேஜில் அவர் படித்த பிஹெச்டி அந்த மாதிரி காலேஜில் அந்த சாதியை தாக்கம் ஒரு நூல் கூட வெளியே தெரியாது. எல்லாருமே ரொம்ப மேம்பட்டவர்களாக, ரொம்ப ஜோவியலாக, எந்த சமூகம் என்ன யாருக்கும் தெரியாத அளவுக்கு அந்த கல்லூரிகளில் பழகுவார்கள். ஆனால் திருநெல்வேலி ஒரு மட்டமான கலாச்சாரம் மிகுந்த பகுதி. அப்போ அந்த மாதிரி இது அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா அல்ஃபபெட்டில் உட்கார வச்சா, ஏன்னா அது சமூகம் மாதிரி தான் வரும். அப்போயாவது அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படும், நட்பு ஏற்படும், கொஞ்சம் வித்தியாசங்கள் குறையும். ஆக அதை செய்யலாம். இந்த இரண்டும் தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிந்துரை. மீதி ஏற்கனவே நம்ம சொன்னதெல்லாம் விஷமத்தனமான இந்து மதத்தை டார்கெட் பண்ணக்கூடிய பரிந்துரைகள். ஆக அரசாங்கத்திற்கு அடிப்படை உண்மை தெரியணும். நெல்லையினுடைய களம் என்ன, இந்த களம், இந்த சாதி முக்கோண சாதி, மு இது முக்கோண சாதிய வன்மம். ஒரு பக்கம் முக்குலத்தார், ஒரு பக்கம் நாடார், ஒரு பக்கம் பட்டியல் சமூகம். இந்த முக்கோண சமூகம் நான் அங்கு படித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது காலகட்டத்திலேயே ஆரம்பித்து விட்டது. அதை அதற்கு பிள்ளையார் சுழி இந்த இன்றெல்லாம் பள்ளிகளில் பரவி இருக்க, அன்று அதற்கு பிள்ளையார் சுழி போட்டது ஜான்ஸ் கல்லூரி பாளையங்கோட்டை. அன்று நான் படிக்கிறப்ப தான் ஒரு கொலை, இந்த மாணவன் இதே மாதிரி முக்கோண தேர்தலில் போட்டி நடக்கிறது. அதில் தோற்ற அணி ஜெயித்த அணியை சேர்ந்த ஒருவரை போய் குத்தி படுகொலை செய்கிறார்கள் ஹாஸ்டலிலே. இந்த அவலமும் ஆக இந்த மாணவர் தேர்தல்கள் எந்த அளவுக்கு சாதிய வன்மத்தை கூட்டுகிறது என்ற அர்த்தமே உணராமல் அந்த ஒரு நபர் கமிஷன் என்ன அறிக்கை கொடுக்கிறது? பள்ளிகளிலும் தேர்தல் வைக்க வேண்டுமா? வேற வினையே தேவையில்லை. ஜாதியின் உச்சத்துக்கு போவானுங்க. அங்கே நிற்கிறவன் ஜாதிய அடிப்படையில் தான் நிற்பான் தேர்தல் வச்சா. ஏன்னா அது எண்பதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா பக்கம் ஆரம்பித்தது பிள்ளையார் சொல்லி ஜான்ஸ் கல்லூரி தான். அன்னைக்கெல்லாம் வேறு பள்ளிகள் இதுலாம் இல்லை. அங்கே ஆரம்பித்தது இந்த நாற்பது வருஷத்தில் ஸ்ப்ரெட் ஆகி பள்ளிகளில் பூரா நுழைஞ்சிருச்சு. இந்த வித சாதிய முரண்பட்ட அப்படி பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு கலாச்சாரமாக இருந்திருக்கு. இதற்கு வந்து அவர் சொல்லக்கூடிய எலெக்ஷன் வைக்கணும்னா திரும்ப இது ரணகலமாக்கிடும். ஏன்னா மோதல்களும் எண்பதுலேயே படுகொலை நடந்துச்சுன்னா எப்படின்னு பாருங்கள். இப்போ அதை விட எல்லாம் அப்டேட்டாக இருக்கேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜாதியை சொல்லாமல் இருக்கட்டும், அது வேற. சொல்லாட்டில் கரெக்டாக ஒரு மாதத்துக்குள்ளே யார் என்ன சாதின்னு அந்த கிளாஸில் உட்கார்றவன் பூரா தெரிஞ்சுக்கிறான். இதுக்கு என்ன பண்ண முடியும்? தெரிஞ்சுக்கிறத நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ஊரா டேய், அந்த ஊரில் அவன் சமூகம் இருப்பான், டேய் அந்த உங்கள் ஊரில் அவன் அவன் என்னாலுடா அப்படிம்பேன். அவன் ஓயில்னா நம்மளுடா நம்மளுடாம்பேன், இல்லை ஆம்பேன். இப்படி எல்லாம் இப்படி இருக்கிறது அந்த அந்த பகுதியினுடைய கலாச்சாரம். எண்பதுகள்லேருந்து திருந்தாமல் மேலும் மேலும் அந்த கல்வித்துறையில் கூட சாதிகளின் தாக்கம் இருக்கிறது. இதே இது தனியார் மெட்ரிகுலேஷன் அந்த மாதிரி இதில் காட்ட சொல்லுங்கள், முடியலை. எங்கே காட்டுறாங்க? அரசு பள்ளிகளில் தான் காட்டுகிறார்கள். அப்போ அரசு பள்ளிகளில் கடும் நடவடிக்கை எடுக்க ஆசிரியர்களுக்கு கூடுதல் அதிகாரங்களை தர வேண்டும். இதுதான், இதைத்தான் சிபாரிசு பண்ணியிருக்கணும். நிச்சயம் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு, எல்லாரையும் சொல்லலை, சில அரசு பள்ளிகள்லாம் ரொம்ப கரெக்டாக நடக்குது, ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டு அந்த பகுதி மாணவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பாதிக்கப்பட்ட அரசு பள்ளிகளில் மாணவரின் மிரட்டலுக்கு பயந்தே ஆசிரியர்களும் பல ஆசிரியைகளும் இருக்கிறார்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியுமோ நமக்கு தெரியாது. காரணம், ஏதாவதுன்னா ஆசிரியரைத்தான் அரசும் பெற்றோரும் குற்றம் சாட்டுகிறார் ஒழிய அந்த ஆசை மாணவனின் தவறை பற்றியெல்லாம் கண்டுகொள்வதில்லை. ஆனால் இந்த சாதிய இந்த பாகுபாடுகள் பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் மறை, ஏன்னா தனியார் பள்ளியில் இல்லையே, அவன் ஒடுக்கி வச்சுருக்கான்ல, அங்கே போய் அவனுடைய இதை கைத்துக்கு கயிறை கட்டிட்டு வரியா, இங்கே அதெல்லாம் கட்டக்கூடாது, இல்லைன்னா டிசி வாங்கிட்டு ஓடிடுன்றுவேன். இதை நீ அட்டூழியம், இந்த அட்டூழியம்லாம் எங்கே நடக்குது? அரசு பள்ளிகளில். அரசு பள்ளிகளில் அதையும் கொண்டு வரலாம். அதாவது நம்ம மதங்கிற அடிப்படைக்காக சொல்லக்கூடாது, பொட்டு வச்சுட்டு வரட்டும். கை ஜாதிக்கு ஒரு கயிறை கட்டுற ப பண்பாடு இந்த பத்து வருஷமாக வளர்ந்துருக்கு, அதை ஒடுக்கி தான் ஆகணும். ஏன்னா சும்மா நம்ம மதங்கிறதுக்காக ஒரு கலா ஒரு தவறான சீர்கேடுக்கு அனுமதிக்கக்கூடாது. பொட்டு வச்சுட்டு வரட்டும், இந்து மதம்னா பொட்டை வச்சுக்கிட்டு போகட்டும், கையில் எதுக்கு கயிறு? நிச்சயம் அது கலர் கலர் காரணம் ஒரு சாதிக்கு ஒரு க கலர் என்று தேர்ந்தெடுத்து அங்கே கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது இந்த இதனால் அது வேறு வழி இல்லை. ஒன்றும் பெற்றோர்கள் அவர்கள் புரிந்து குழந்தைகளை திருத்திக் கொள்ள வேண்டும், இல்லை கடும் கட்டுப்பாடு தான் அரசு பள்ளிகளில் மட்டும் விதிக்க வேண்டும், வேறு வழி இல்லை. ஏன்னா இதை பரிந்துரைக்கணும், அரசு ஆசிரியர்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொடுக்கணும். இதை விட கடைசி பரிந்துரை மிக மிக மட்டமான பரிந்துரை என்ன தெரியுமா? ஊ ஊராட்சி நட அந்த ஒன்றிய நடுநிலைப் பள்ளியிலெல்லாம் திரும்பவும் ஊராட்சிகளின் அதிகாரத்துக்கு, அதாவது யூனியன் இருக்கு இல்லையா, முன்ன யூனியன் அதிகாரத்தில் இருந்த பள்ளிகள் தான் அரசு அதிகாரத்துக்கு சென்றன. திரும்பவும் பழைய காலத்துக்கே சொல்கிறாரு. இவருக்கு அந்த அறவேக்காட்டு பெருவெளிக்கு என்ன மூளை வேலை செய்தான்னு தெரியல. இன்றைக்கு அரசாங்கத்தின் கீழ் இருக்கிறதுனால ஓரளவாவது பள்ளியின் நிர்வாகம் சரியாக தான் இருக்குது. ஏன்னா சில சில குறை இருந்தாலும் பெரும்பாலும் சரியாக இருக்குது. ஆனால் யூனியனுக்கு அதிகாரத்துக்குள்ள பள்ளிகள் போனால் என்ன நடக்கும்? பூரா ஆதிக்க சாதி உடையவன் தான் எல்லா சேர்மனாக வர்றான். பத்து ஒரு உதாரணத்துக்கு பத்து சேர்மன் எடுத்து பாருங்கள். ஆதிக்க அரசியலை தொழிலாக செய்யும் ஆதிக்க சாதி தான் சேர்மனாக வந்து உட்கார்றேன். அப்போ அவன் இந்த பள்ளிகளில் என்னென்ன அட்டுழியை நடத்துவான், ஆதிக்க சாதி அரசியல் எப்படி ஓங்கும், இது கூட புரியாமல் இந்த இப்போ யூனியன் அளவிலான ஸ்கூலில் அதிகாரத்தை யூனியன்கிட்ட கொடுக்குறோமா? அரசியல் அது வரையும் பூரா என்னமோ புத்தர் மாதிரி எல்லா சாதி பிடிச்ச சாதி வெறி பிடிச்ச அரசியல்வாதி தான் பெரும்பாலும் பதவிக்கு வர்றேன். அதுவும் அதி ஆதிக்க சாதி, அரசியலை தொழிலாக செய்யக்கூடிய சாதிகள் தான் யூனியன் சேர்மனாக வர்றான். அவங்ககிட்ட போய் பள்ளிகளை ஒப்படைச்சா அந்த இந்த வன்மம் அதிகமாகுமா குறையுமா? அதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட தான் இருக்கணும். இது மிக தவறான பரிந்துரை. ஒட்டுமொத்தத்தில் ஆனால் இது அரைவேக்காட்டான ஒரு பரிந்துரைகள் அடங்கிய ஒரு இது. ஆக இதில் ஒரே வரியில் சொல்லணும்னா, அறிவு திறன் அற்ற இந்த அரசு, ஏன்னா அறிவு திறனற்ற இன்னொரு நபரை நியமித்து ஒரு அரைவேக்காடு தனமான ஒரு ஆய்வறிக்கையை வாங்கியிருக்கிறது.
என்னத்தை சொல்ல, என்ன என்னை மாதிரி ஆள்கிட்ட சொல்லியிருந்தால் தெளிவாக ஓசியில் எழுதி கொடுத்துருப்பேன், இதை இதை பண்ணுங்க, இதை தான் பண்ண முடியும்னு. இதுக்கெல்லாம் இத்தனை லட்சம் செலவு பண்ணி பூரா தப்பு தப்பாக அது தேவையா? அப்படி இருக்குது இந்த திமுக அரசோட லட்சணம். என்னத்தை சொல்ல. வணக்கம் நேயர்களே.